பிதா, குமாரன், பரிசுத்தாவியின் பேராலே ஆமென். கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, புதிய நாளை காண்பதற்கான கிருபையை தேவன் நமக்கு பாராட்டியிருக்கிறார். இந்த நாளிலும் கூட ஆண்டவர் நமக்கு உணர்த்திய இறை வார்த்தையாக சங்கீதம் அதிகாரம் இருபதாவது அதிகாரத்துல ஐந்தாவது வசனம், நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம், உமது வேண்டுதலை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. எல்லாரும் ஒரு ஆமென் சொல்லலாமா? ஆமென். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நமக்குள்ளாக ஒரு கலக்கம் இருக்கும். ஆண்டவருடைய வேண்டுதலை நிறைவேற்றுவாரா? நான் ஆண்டவர்கிட்ட கேட்கறதை எனக்கு நிறைவேற்றி தருவாரா? ஆண்டவருடைய ஜெபத்துக்கு பதில் தருவாரா என்று சொல்லி நீங்க யோசிக்கலாம். ஆண்டவர் உங்களுடைய வேண்டுதலை எல்லாம் அவர் நிறைவேற்றி தருகிற தேவனாய் இருக்கிறார். அந்த விதமான வாக்குத்தத்தத்தை இந்த நாளிலே உங்களுக்கு அளிக்கிறார். ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, நம்பிக்கையோடு செய்யக்கூடிய ஜெபத்துல நாம் கேட்கக்கூடிய வேண்டுதலை அவர் நிறைவேற்றுகிற தேவனாய் இருக்கிறார். அவரை குறித்து நீங்க சந்தேகப்படாம, நான் ஜெபம் பண்ணி இருக்கிறேன், கர்த்தர் எனக்கான ஜெபத்தை கேட்டு அவர் பதில் தருகிற தேவனாய் இருக்கிறார் என்ற விசுவாசம் எனக்குள்ளாக இருக்க வேண்டும். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து, ஆண்டவர் தரக்கூடிய ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்தினாலே கொடியேற்றுவோம். அதுக்கு முன்னாடி உள்ள வசனத்தை நீங்க பாத்தீங்கன்னா, அவர் உமது மன விருப்பத்தின்படி உமக்கு தந்தருளி உமது ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றுவாராக. ஆம், கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, உங்களுடைய மன விருப்பத்தின்படி அவர் செய்து உங்களுடைய ஆலோசனையெல்லாம் நிறைவேற்றி உங்கள் வேண்டுதலை எல்லாம் அவர் நிறைவேற்றி தருகிற தேவனாக இருக்கிறார். இதுல அழகாக தாவீது குறிப்பிடுகிறார், நிறைவேற்றுவாராக என்று சொல்லுகிறார். உங்களை ஆசீர்வதிக்கிறார் அவர். உங்களுடைய வேண்டுதல் எல்லாம் அவர் நிறைவேற்றுவாராக. இந்த நாளில உங்களுக்கு என்ன தேவையோ, என்ன எதிர்பார்க்கிறீங்களோ அந்த தேவையெல்லாம் இன்றைக்கு மட்டுமல்லாமல் வருகிற நாட்கள் எல்லாவற்றிலேயும் தேவன் நிறைவாய் தந்து உங்களுடைய தேவையெல்லாம் நிறைவேற்றி கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து பாதுகாப்பாராக. ஆமென். ஜெபம் செய்யலாமா? நேசிக்கின்ற அன்பு தகப்பனே இயேசுப்பா, அந்த நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆமாண்டவரே, எங்களுடைய வேண்டுதல் எல்லாம் நீங்க நிறைவேற்றி தருகிற தேவனாய் இருக்கிறீரப்பா, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம். எங்க வேண்டுதல் எல்லாம் நீங்க இப்போ வரைக்கும் நாங்க கேட்டதெல்லாம் நீங்க நிறைவேற்றி தந்து கொண்டே இருக்கிறீங்கப்பா, அதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. எங்களுடைய ஆரம்ப வாழ்க்கையை நாங்க நினைச்சு பார்க்கிறோம். எவ்வளவு ஆசீர்வாதம் ஐயா, எங்களுக்கு எவ்வளவு கிருபை அப்பா, எவ்வளவு தயவு பண்ணிருக்கிறீங்க ஆண்டவரே. ஆண்டவரே, வரக்கூடிய நாட்களிலேயும் எங்களுக்கு நிறைவான ஆசீர்வாதத்தை நீங்க எப்பவுமே தரப்போறீங்கப்பா, அதுக்காக நாங்க நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. கடந்த காலத்துல நீங்க செய்த நன்மைகளுக்காக, நீங்க செய்த ஆசீர்வாதங்களுக்காக, கடந்த காலங்களில் நீங்க செய்த கிருபைக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. ஆண்டவரே, தொடர்ந்து ஆண்டவரே உம்முடைய பிள்ளையாக நாங்கள் நடந்து உமக்கு கீழ்ப்படிந்து நாங்கள் வாழ்வதற்கான பலனை எங்களுக்கு தரும்படியாக ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். எங்க மன விருப்பத்தின்படி செய்து தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, நன்றி செலுத்துகிறோம். எங்களுடைய வேண்டுதலை நிறைவேற்றி தருவேன்னு சொல்லியிருக்கிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம் அப்பா. முழுவதுமாக எங்களை தாழ்த்துகிறோம். இந்த வேளையிலையும் கூட ஏக்கத்தோடு கூட வேண்டுகிற பிள்ளைகளை கரத்தில் கொடுக்கிற ஆண்டவரே, அந்த பிள்ளைகளோட வேண்டுதலை எல்லாம் நீங்க நிறைவேற்றி தரும்படியாக ஜெபிக்கிறோம். அப்படியே செய்யப்படுறதுக்காக நன்றி செலுத்துகிறோம். துதி கன மகிமை எல்லாவற்றையும் உமக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்து மூலம் ஜெபம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.